லண்டனில் பார்க்க வேண்டிய முக்கிய கட்டிடங்கள், முக்கிய சுற்றுலா கட்டிடங்கள். வெள்ளை நிற நட்சத்திரம் லண்டனின் முக்கிய கட்டிடங்கள். ஒன்று. பிக் பென். லண்டன் பாராளுமன்ற கட்டிடத்துடன் இணைந்த பிரசித்தமான மணிக்கூண்டு கோபுரம். இரண்டு. பாராளுமன்றம் ஹவுஸ் ஆஃப் பார்லிமெண்ட். இங்கிலாந்தின் அரசியல் மையம். டேம்ஸ் நதிக்கரையில் அமைந்த அழகிய கட்டிடம். மூன்று. பக்கிங்காம் அரண்மனை. பிரிட்டிஷ் ராணியின் அதிகாரப்பூர்வ இல்லம். நான்கு. லண்டன் டவர். வரலாற்று சிறை மற்றும் கோட்டையாக இருந்த பிரபலமான கட்டிடம். கிரவுன் ஜுவல்ஸ் இதில் உள்ளன. ஐந்து. டவர் பிரிட்ஜ். திறக்கவும் மூடவும் செய்யும் மிக அழகான பழமையான பாலம். ஆறு. செயின்ட் பால் கேத்தீட்ரல். அழகான கூம்புடன் கூடிய பெரிய தேவாலயம். ஏழு. வெஸ்ட்மின்ஸ்டர் அபே. பிரிட்டிஷ் மன்னர்கள் முடிசூடும் வரலாற்று பகுதி. எட்டு. லண்டன் ஐ. பெரிய பார்வை சக்கரம். லண்டன் முழுதையும் பார்க்கலாம். ஒன்பது. தி ஷார்ட். லண்டனின் உயரமான கட்டிடம். கண்ணாடி வடிவம். பத்து. பிரிட்டிஷ் மியூசியம். உலகின் மிக பெரிய அருங்காட்சியகங்களில் ஒன்று.